அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. தமிழ்நாடு அரசின் அயலக தமிழர் நலன் மற்றும் ஆணையரகம் உறுப்பினர் அடையாள அட்டை பதிவு செய்வது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த வீடியோவுக்கு உள்ள நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி தேவையான ஆவணங்களை ரெடியாக வச்சுருக்கணும். தெளிவான புகைப்படம், பாஸ்போர்ட் காப்பி முன்பின், அப்புறம் உங்களுடைய விசா காப்பி, இகாமா காப்பி இது கையில் வச்சுருக்கிறது சிறந்தது. அதுக்குள்ள தேவைப்படும் தகவல்கள் பேசிக் இன்ஃபர்மேஷனாக தான் இருக்குது. இமெயில், அப்புறம் வாட்ஸ்அப் நம்பர், சவுதி நம்பராக வச்சுருக்கிறது, அதுக்கப்புறம் ஊரில் உள்ள அட்ரஸ், இங்கே சவுதி அரேபியாவில் உள்ள அட்ரஸ், அதுக்கப்புறம் இங்கே வெளிநாட்டில் உள்ளவங்க என்ஆர்டி அப்ராட் அப்படிங்கிற அந்த தகவலை சூஸ் பண்ணணும். அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் விசா, அதுக்கப்புறம் உங்களுடைய கஃபிலுடைய நேமு இல்லாட்டி உங்கள் கம்பெனி நேமை நீங்கள் செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணிங்க. அது இதை எதில் போய் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா N R Tamils dot T N dot G O V dot I N இதில் போய் தான் ரெஜிஸ்டர் பண்ணணும். முதல்ல அயலக தமிழர் அடையாள அட்டை விண்ணப்பிக்க அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உள்ளே செல்லும். நீங்கள் பயன்பாட்டில் வச்சுருக்கக்கூடிய அந்த இமெயில் ஐடியை கொடுத்து நீங்கள் சென்ட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வெரிஃபிகேஷன் உங்கள் இமெயில் ஐடியில் வரும். ஸோ அதனால் உங்கள் மொபைலில் இல்லாட்டி நீங்கள் யூஸ் பண்ணுற இமெயில் ஐடி, ஏன்னா இதுதான் வந்து வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அயலக தமிழர் ஆணையரத்துக்கும் ஏற்பட்ட கம்யூனிகேஷன் ஃபுல்லாகவே இந்த இமெயில் ஐடியில் தான் வரும். அதனால் இது உங்கள் பயன்பாட்டில் உள்ள இமெயில் ஐடியாக இருப்பது சிறந்ததாக இருக்கும். மேலதிகமாக எந்த கரெக்ஷன்ஸாக இருந்தாலும் உங்களுடைய என்ஆர்டி ஐடி நம்பர் வருவதாக இருந்தாலும் இந்த இமெயில் ஐடி மூலமாக தான் வரும். ஏற்கனவே சொன்ன அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடியாக வச்சுருந்தீங்கன்னா எளிமையான முறையில் நீங்கள் N R Tamils dot T N dot G O V dot ஐஎனில் நீங்கள் ஆன்லைனில் பதிவு செய்யலாம். பதிவு செய்த பிறகு சேவ் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணிகிட்ருங்க. ஒன்றுலேருந்து பத்து நாளுக்குள்ளே டிபார்ட்மெண்ட் அப்ரூவல் கிடைக்கும். அதில் ஏதாவது உங்கள் ஐடி கார்டில் உங்கள் பேரில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்துச்சுன்னா N R T queries at Gmail dot காமில் நீங்கள் அதை திருத்திக் கொள்ளலாம். மேலும் பயனுள்ள சவுதி சார்ந்த தகவல்கள், அயலக தமிழர்கள் சார்ந்த தகவல்களை பெற சவுதி வாழ் தமிழ் மன்றம் தளத்தில் இணைந்திடுங்கள். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.